ஐயோ
ஆனா அவன் விடவே இல்லை.
இல்ல.
டேய், என் பொண்டாட்டியை வச்சுன்னு குடுன்னு சொன்னான்.
சொன்னா
சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், என் பைக்கு சாவியம் கூட ஒரு ஐநூறு ரூபாயும் குத்து அனுப்பிச்சு விட்டுக்கிறேன்.
வார்த்தை தான். ஐயோ குடிக்கிற பையன் எங்க ஊந்துக்கிறான் தெரியல மாவன். ஆ ஓ
ஏமா உன்னை நம்பி சொன்னது தான் நான் பைக்கையும் கொடுத்துட்டேன், ஐநூறு ரூபாயும் கொடுத்துட்டேன்.
சொன்னதுதான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
நம்ம வீட்டுல கரும்பு தப்பு போட்டுக்கிற மாதிரி அதை ஒரு கால் மணி நேரம் வந்து வெட்டி கழிச்சுட்டு போடு.
கரும்பு தோப்பு கால் மணி நேரம் வந்து ஐயோ இந்த ஆள் வர வெட்டி கைசு போடுன்றானே, நான் என்ன வந்து நான் பாக்குறது?
எதுக்கு அவர் கருப்பு கூப்பிடுறாரு?
தெரியல கேளியப்பா.
ஏய், தப்பா நினைக்காதம்மா,
டேய்
ஓ
வெட்டி கழிச்சுட்டு போ.
ஓ வேலை செஞ்சு கைசு
சொல்ல சொல்ல
ஆ,
சொல்ற.
டேய்
வேலை செஞ்சு கழிச்சுட்டு போ.
நீ யாரை நம்பி கொடுத்த?
உன்னை நம்பி தான் கொடுத்தேன், உன்னை பார்த்து தான் கொடுத்தேன்.
ஏதோ பார்த்து நீ கொடுத்த. ஐயோ என்ன பார்த்து தெரியல அவரு கேட்டுக்கார என்ன பார்த்தா தெரியல என்ன பார்த்து.
அம்மா சொல்லுங்க.
ஏமா அதோ வேறு எடுத்து வச்சான் பாறை, அந்த பாறை மேல குஞ்ச மடிக்குன்னு பத்துங்கிறான் பாரு.
ஓ எடுத்து வச்சான் பாறை பாறை வாழை. ஐயோ குஞ்சு மடிக்கண
ஏய், தப்பா நினைக்காத,
டேய் செக்.
நினைக்கல.
வாத்து குஞ்சு வாத்து குஞ்சு வாத்து வாத்து குஞ்சு மச்சின்னு பத்துங்கிறான் பாரு.
தெளிவா சொல்லு தலைங்கற வாத்து கொஞ்சம் மடிக்கணும். நல்ல தாளங்கரத்தான் உங்களுக்கு.
டேய்
யோ எங்க வீட்டுக்கு இருக்கிறவரே,
ஓ மேலக்கிறவரே,
ஆமாண்டி, நான் கீரை வைக்கிற ஆளு. வாமால
யோ எங்க வீட்டை இருக்கிறவரே,
ஓ என் வீட்டை கீரவரே,
என்னம்மா அந்த ஆளை காலையில வந்து ஆளையே காணுமா? எங்க தான் போ தெரியலையம்மா. வீட்டை அடுப்பு செத்த இல்லை பத்த வைக்க. காலையில வந்தாரு ஆ ஆளே காணுமாம்மா. ஏம்மா எங்க வேறு பார்க்கட்டா?
அந்த பாறை மலை ஏறி நின்னு பாரு, உங்க வீட்டுக்கார் தெரிவாரு.
பார்த்தாக்கா தெரிவாரு.
ஆ,
ஏறி பார்த்தா அவளுக்கு கூவா
நீ ஏறி நின்னு கூவு, அவர் தெரிவாரு.
கூவா. ஆ பாக்குறேன்.
ஆ, எல்லாத்தையும் காலைல கடா சொல்லுங்க.
யோ மச்சானே, ஐயோ
ஆடி உங்க அம்மால. ஏய் ஆடி உங்க அம்மால. ஏய் கஞ்சி வர என்னாரமா, நான் காத்திருக்கேன் என்னாரமா.
கஞ்சி வர இந்நேரமா, நான் காத்திருக்க இந்நேரமா.
கஞ்சி வர கஞ்சி வர கஞ்சி வர என்னாரமா, நான் காத்திருக்கேன் என்னாரமா.
ஏய்
ஏய் எங்கடி போயிருந்த? ஏய் எங்கடி போயிருந்தானே?
யோ ஐயோ, என்னய்யா இது?
எங்கடி போயிருந்தான்னு நான் உன்னை.
ஏய் என்னங்க, உங்களை தேடி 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 உங்களை பார்க்காத இடமே கிடையாது.
ஆ ஓ ஆ என்ன பார்க்காத இடமே பெட்டிக்கார மிருதங்காட்டி என்ன போய் பேசின நீ?
ஆ
அவனுங்களை நீ வச்சுருக்கிறியா? ஆ சொல்றியா?
பாத்தேங்க.
கைதா டேய், அண்ணன் இருக்கிறான்.
யாரு? டேய் பொண்ணு வந்தானே நல்லா பீராஞ்சு மாதிரி பேராமா அப்படியே. நான் வந்து எட்ட போயிடு எட்ட போயிடுன்றான். பொண்ணு நம்ம கிட்ட சேர்த்துக்கிறான்.
ஆ அது இல்ல, பொண்ணு வந்தா மட்டும் அழுக்கிறாரு.
ஆ அழுக்கிறாரு, அப்படி அழுக்கிறாரு. நாங்க பாடுற பாட்டு அழுத்த மாட்டியா? ஆ அவர் யாரு? அவரு யாரு? அவரு அவருங்க
அவர் எங்க மாமா, எங்க பெரியப்பா அவரு.
அவரு மாமா அவரு.
ஆ இவர் சித்தப்பா இவரு.
அப்பமா சித்த சித்த பண்ண வச்சுக்கிறியா?
ஏய்
ஆ ஐயோ
ஆமா பாருப்பா, இவன் தான்ப்பா என் குடிய கிடக்கிட்ட, வேற எவனும் கிடையாது.
ஏய்
இதோ உக்காந்துக்கிறான் பாரு, இவன் தான் சத்தியமா சொல்றேன். அப்ப நீ அவளை வச்சுருக்கிறியா?
ஏய் நான்லாம் வச்சிடலடா.
எங்கடி போயிருந்தா?
ஏங்க உங்களை தேடி தேடி காடு மோடு தெரியாத தெரியாத கண்ணு தெரியாத ஊந்து வாரி வராங்க உங்களை தேடிக்கணும்.
ஓ ஆ ஆ அடி உங்களுக்கு கஞ்சி வர கஞ்சி வர என்னருமா?
கைத்தில் போடு.
கஞ்சி வரை நேரமா காத்திருக்க நேரமா.
ஐயோ ஐயோ அண்ணி ஏது அண்ணி அண்ணி ஏது அண்ணி
ஆமாள அச்சாடி உங்க அம்மால வாடுறா பாரு. ஆம்பளை சிங்கடி நானு.
ஏய்
அம்மாள
கீழ.
குமுறு குமுறு குமுறிட்டேன் பாரு அவளை. அம்மால
ஏய்
அடிக்கிற அடி ஆறு அடி மூத்திர பேஞ்சணுன்ற நானு.
டேய் போடா, அங்க போடா, அது கூப்பிட்டு வா.
என்ன வாடிங்க?
ஏய் இதுமேட்டு உன் கூட குடும்பத்தை போடாப்பா, நான் வேற என்ன பாத்துக்கிறேன்.
ஆ ஏண்டியா வேற ஆளை பாத்துக்கிறியா?
ஆ நீ வேணா எனக்கு, நீ அடிக்கிற அடியா நீ இருமனா ஒரு மாதிரி ஆகுது.
யா என்னடி சொல்ற? ஆ ஆமா
அதான் எனக்கு வேணாம், நீ போய் வா,
எனக்கு.
நீ போயிட்டு வா.
எங்க
நீ கட்டின தாலி கொடுக்குவா?
ஏண்டியா
ஓ டைவர்ஸ் நீ.
டைவர்ஸா?
ஆ நீ தான் என் தரணும், நான் உங்க டைவர்ஸ் நீ போ.
நான் என்ன பண்ண உன்னா? ஆ அடி பண்ணா ஏன் இவனை வச்சுன்னுக்கிறியா என்ன? இவன் இவன் எதிராக நான் உருப்பட மாட்டேன், சத்தியமா சொல்றேன் பாரு.
அடப்பாயி ஏய் ஏன்டா இழுத்து போட்டு அடிக்கிற?
ஆ அவளை நான் கை தொட்டு அடிச்சிருப்பேன் நானே. நீ சொல்லு, என் பெரியம்மா நான் கை தொட்டு அடிச்சிருப்பேன். ஆமா ஏய் இரு இதை வரேன். எங்கடி ஏய் இந்த பேரு மதியாதே சொல்ற, என்ன ஓடியார முடியாது. ஒழுங்க நின்னத்திலே உத வாங்கிக்கோன்ற நானு. நில்லு அங்கே. அடிங்க ஆமா. ஏய் அடிங்க
ஏய் ஐயோ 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 ஐயோ
அம்மால அடி அடி உங்க அம்மால எப்படி அடிச்சும் பாரு. ஆம்பளைன்னா இப்படி தாண்டி இருக்கணும்.
வெட்டிக்காரே வெட்டிக்காரே
உங்க அம்மா அடி எப்படி கத்துறா மட்டும் பாரா.
ஓடியாங்களே ஓடியாங்களே, இவ அடிச்சு அடிச்சு வாயில போடுங்க அண்ணா.
என்ன ஆச்சுமா? டேய் டேய், நீ ஒரு ஆம்பளை தானே நீ.
ஏய், நீ பொட்டி சீட்டு அடி வாங்குற ஆள்றா நீ. நான் அப்படி கிடையாது. ஆம்பளை உங்க நானு.
அடி அம்மா அடி ஆத்தாடி, அடி அம்மா அடி ஆத்தாடி,
அடி அம்மா அடி ஆத்தாடி. என்ன அடியா ஒப்பாரி வச்சிட்டா?
ஏ புருஷ ஒரு லக்காடி.
யாரு நானா? அடி அம்மா
ஆத்தாடி அம்மாடி, ஆத்தாடி அம்மாடி, அப்படியே நம்பர் ஒன்னா நம்பர் லக்காடி.
அடி ஆத்தா அடி அம்மாடி, அடி ஆத்தா அடி அம்மாடி, என் புருஷ ஒன்னா நம்பர் லக்காடி.
அதுதான் வந்துட்டுக்கிறானுங்க அவனுங்க. யார் நானு லக்காடியா?
அவ என்ன வச்சா எது வச்சா,
அவ என்ன வச்சா ஏது வச்சா?
ஏதி வச்ச
அவ என்ன வச்சா
ஏதி வச்ச
ஏ தூம லக்காடிக்கு பிறந்த பையன் ஊட்ட சுத்தி பேனு வச்சான்.
யாரு நானா?
அது இரும்போ எது மனையோ என்ன
என்னாலும் தெரியலையே, இரும்போ எது மனையோ என்னாலும் தெரியலையே.
என்ன
அம்மா ஐயோ அம்மா ஐயோ.
இரு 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 இருப்பா இருப்பா இருப்பா. அடிச்சுக்காது, எல்லாம் உள்ள போயிட்டு போகுது. ஏன்டி அடிச்சுக்கிறா? இரு அம்மா பாஸ்டா தான் அடிச்சுக்கிறா. அடிச்சுக்கிட்டு நீ பாக்கலையாதா? இப்படியாமே இப்பத்தி ஸ்டைலு போகுது அம்மா இதா. ஏய் என்னடி இந்த வீடு என்னது இதா ஒப்பர வச்சுக்கிறா?
என்னங்க என்னங்க அடிச்சு அடிச்சு வாயில போடுங்க நியாயமாங்க உங்க மனசாட்சி இல்ல?
ஓ நானாடி உன்னை கை தொட்டு அடிச்சிருப்பேன் நானு.
ஆ
ஆம்பளைண்டா அப்படிதாண்டி வீரமா இருப்பேன் நானு.
எப்படியா
நம்மளை அடி அடிங்க பார்த்தாலே ஆவா. அது மேல பொண்டாட்டி நம்ம பேசி கேட்டா ஆகணுன்ற நானு.
அடிச்சு போங்க எல்லாங்கிறாங்க அவங்க.
என்ன ஏன் வெக்கப்படுற? என்ன ஓய் மம்மால என் பொண்டாட்டி இப்பதான் என் லவ் வந்துட்டுக்குது. ஆம்பளை வீரத்தை காட்டணும் பத்தே இல்லையா லவ் வந்துட்டுக்குது. என்னடியா?
என்ன?
லவ் பண்ணாரு, அப்ப கல்யாணம் பண்ணிட்டு வந்து போனாரு.
ஏய்
ஏங்க ஐயோ புள்ளிங்கெல்லாம் தூங்குறாங்க, கம்முனுங்க.
என்னடியா? என்ன என்ன பண்ண?
ஆ என்னத்து கிட்ட வரீங்கப்பா?
என்ன நான் ஒன்னும் பண்ணல.
எப்பா கொஞ்சம் எட்ட நின்னு இரும்பு,
ஆ
யா
எங்க முகத்துல அடிக்கும் போது அது.
ஐயோ ஐயோ
ஆ ஐயோ ஏங்க பசங்க தூங்குது, கம்முனு படு.
வாவ். ஆ
ஏய் வரும் பண்ற கோயில் தூங்க
இருடா, நீ ஏன்டா அவசரப்பட? நான் தான் அவசரம் பண்ணோம். எப்ப எப்பனுங்கிற போகுது நீ. அவனுக்கு ஓரமாத்த நம்ம இருக்கிறாண்டி வாடி.
என்ன இருங்க,
என்னால என்னால முடியலடியா.
முடியலையா?
ஆ ஆ
இருங்க, குழந்தை பால் தூங்குது இப்ப தான். என்னங்க அர்ஜென்ட்டு?
அது குழந்தை தூங்கிட்டு வாடி நீ.
குழந்தை அப்புறம் அள்ளி எழுந்துக்க போகுது.
நீ வாடின்ற நீ வருவியா? வர முடியாது. அதை மட்டும் சொல்லு என்கிட்ட.
ஏங்க
ஓ
ஐயோ வந்த நேரத்துல மந்திரம் பாரு. நானு
என்னயா?
வந்த சாப்பாடு உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் பாரு.
ஆ ஆ அம்மா.
என்னங்க உங்களுக்காக சாப்பாடு சமைச்சு அழகா.
ஓ ஆ சாப்பாடு எடுத்து வந்துக்கிறா.
என்னங்க கஞ்சி தலையில் கொண்டு மாமா கருவாட்டு
ஐயோ என் பொண்டாட்டி ஆசையா ஊட்டுறா போகுது எனக்கு ஊட்டுவா. ஆசையா ஊட்டுறா போகுது.
கஞ்சி தலையில் கொண்டு மாமா கருவாட்டு. என்னங்க சாப்பாடு போதுமா?
ஓ என்னடியா? ஆ ஒரு உண்டை வைக்கிறா, வாயில அவளே போட்டுக்கிறா. எனக்கு வயிறு புல்லாயிடுச்சுமா.
ஓ
புல்லாச்சுன்ற நான். என்ன புல்லாயிடுச்சியா? என்ன?
ஏய்
ஆ அதான் அதான் சொல்லுவாங்க. ஆ ரொம்ப ரொம்ப.
என்னங்க வந்த செய்தியே மறந்துட்டேன் நானு.
ஓ என்னய்யம்மா என்ன ஆச்சு?
வாங்க உங்களுக்கு செய்தி, நம்ம பொண்ணும் புள்ளிய வளர்த்து லெட்டர் வந்த பாத்தியா?
யார் நம்ம பொண்ணு வராங்களா?
ஆ
ஐயோ வெளிநாட்டுல பட்டப்படி போயிக்கிறாங்க அவங்களா?
ஆமா, நம்ம புள்ளியோ பொண்ணும் இன்னைக்குதான் வராங்க.
ஆ இன்னைக்கு வராங்களா? அப்படியா?
அதனால உக்காருங்க, புள்ளிய பார்க்கலாம்.
ஆ அப்படியாம்மா?
ஆமா.
ஆ சரி.